அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்தோன்னா, என்கிட்ட 1 ஏக்கர் கொல்லை இருக்குதுங்க, நான் எத்தனை கோழி வளர்க்கலாம், என்கிட்ட 10 சென்ட் கொல்லை இருக்குங்க, எத்தனை சென்ட் எத்தனை கோழி வளர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரின்ற ஒரு பதிவு இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். நம்ம நிறையா வீடியோ பதிவு பண்ணாலும் நிறைய பேர் ஃபோன் பண்ணி நம்ம நேயர்கள் என்ன கேட்குறாங்கன்னா, ஆனால் என்கிட்ட 10 சென்ட் கொல்லை இருக்குண்ணே, வீட்டு பக்கத்துலேயே நிலம் இருக்குண்ணே, அதில் நான் எத்தனை கோழி வளர்த்தலாம்னு சொல்லி கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு இந்த ஒன் பை ஒன்னாக வரலாம். என்கிட்ட ஒரு 10 சென்ட் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா, நான் என்னால் தீவனம் கொடுத்து வளர்த்த முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா எத்தனை கோழி வேணால் வளர்த்தலாங்க. ஏன்னா அது பராமரிப்பு கொஞ்சம் பராமரிப்பு செலவு அதிகம் இல்லை, பராமரிப்பு வேலை அதிகம், பராமரிப்பு செலவும் அதிகங்க அதில். இல்லைங்க, என்கிட்ட ஒரு ஏக்கர் கணக்கில் கொல்லை இருக்குது, நான் கொல்லையிலே குடியிருக்கேன், கொல்லையில் எனக்கு வந்து சுற்றி ஃபென்சிங் பாதுகாப்பு உள்ள ஏரியாவாக இருக்குது அப்படிங்கிறவங்க பார்த்தோன்னா, ஒரு ஏக்கர் கொல்லை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுற்றி என்கிட்ட ஃபென்சிங் இருக்குது, நல்லா பாதுகாப்பு நல்லா பக்காவாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து 100 கோழி வளர்க்கலாம். 100 கோழி வளர்த்துனா கண்டிப்பாக தீவனம் கொஞ்சமாக கொடுத்தாங்க ஆகணும், கை தீவனம். 50 கோழி வளர்த்திங்கன்னா ஒரு ரூபா கூட செலவு இல்லாமல் கண்டிப்பாக கோழி வளர்த்தலாங்க. என்கிட்ட இப்போ வந்து 50 கோழி, தாய் கோழி 50 இருக்குதுங்க. இது இல்லாமல் குஞ்சுகள் இருக்குது, வெடை இருக்குது, இப்படின்னு பார்த்தோன்னா நூற்றுக்கணக்கான கோழிகள் இருக்குது. நம்ம இந்த 50 தாய் கோழி வந்து பார்த்தோன்னா என்கிட்ட 2 ஏக்கர் பரப்பளவில் நான் என்னோடய பண்ணை அமைச்சிருக்கேங்க. நான் 2 ஏக்கர் பரப்பளவு தான் ஆடு கொஞ்சம் வச்சுருக்கேன், மாடு கொஞ்சம் வச்சுருக்கேன், நாட்டுக்கோழிகள் வச்சுருக்கேன், ரைஸ் மில் வச்சுருக்கிறேன், விவசாயமும் இருக்குது. இந்த 2 ஏக்கர் தான் எல்லாமே நடக்குது. அப்படிங்கிறப்ப நம்ம பார்த்தோன்னா நம்ம கோழிகள் எங்கே எங்கே நிற்கிதுன்னு நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியாது. நம்ம கொஞ்சம் வீடியோ எடுக்கணுங்கிறத ஒரு சில கோழியை காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் தீவனம், கை தீவனம் கொடுத்து நம்ம வீடியோவில் காமிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. மற்ற கோழிகள்லாம் எங்கே மேயுது என்னன்ட்டு நம்ம தேடி தான் பிடிக்கிற சூழ்நிலை இருக்குங்க. ஏன்னா இப்போ மழை பெஞ்சிருக்குல்ல, மழை பெஞ்சாலும் இயற்கையாக தீவனம் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால பார்த்தோன்னா எல்லாம் மேய்ச்சலுக்கு போயிருப்பாங்க. மதிய நேரத்தில் பார்த்தோன்னா கண்டிப்பாக கோழிகள் எல்லாமே ஒரு இடத்த வந்து அடையிறதுக்காக வெயிலில் சரியாக சுத்த மாட்டேன், சரியாக மேய்ச்சல் மேயாதுங்க. சாயந்தரம் வேலையும் மாலை காலை வேலையும் மாலை வேலையும் தான் மேய்ச்சல்லே மேயுங்க. பாக்கி நேரங்கள்லாம் பார்த்தோன்னா மேய்ச்சலில் நிற்காது. திரும்ப மதிய நேரத்துலாம் வந்து அடைஞ்சிருக்கும் எங்கேயாவது வந்து ஒரு இடத்துல. ஸோ அப்படிங்கிறப்ப அந்த நேரத்தில் வந்து பார்த்தோன்னா கோழிகள் நிறையா ஃபுல்லாக பார்க்கலாம். இந்த நேரத்தில் கோழிகள் அதிகம் பார்க்கறது சிரமமாக தாங்க இருக்கும். ஸோ ஒரு சில கோழியை காமிப்போம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே காமிக்கிறேன். என்னுடைய பண்ணையில் பார்த்தா தூய சிறுவிடை கோழி இனங்கள் தான் நான் வச்சுருக்கேன். ஒரே ஒரு பெருவிடை இல்லை, ஒரே ஒரு பெருவிடை தான் நிற்கும். அது நண்பர் கொடுத்தது, கிஃப்டாக கொடுத்து ஏற்கனவே சொல்லியிருப்பேன். அந்த கோழி மட்டும் தான் நான் பண்ணையில் நிற்கிது. அந்த முட்டையை முடிஞ்ச வரைக்கும் நம்ம எடுத்துருவோம். அது விடுற முட்டையை பூரா எடுத்து பொரிச்சு சாப்பிட்டாலோ அல்லது நாட்டுக்கோழி முட்டை கேட்கணுன்ட்டு அந்த கோழி முட்டையை விற்றுருவோம். பாய்க்குள்ள முட்டையை தான் நம்ம அவையத்தில் வச்சு குஞ்சுகளாக பொரிப்போம். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து 2 ஏக்கர் இருக்குது, 3 ஏக்கர் இருக்குது, 5 ஏக்கர் இருக்குலாம் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு 200-300 கோழி கூட தாய் கோழி வளர்த்தலாங்க. ஆனால் அந்த 5 ஏக்கர் பரப்பளவில் சுற்றி ஃபென்சிங்கிறது கம்பி வேலியோ அல்லது அடப்பு எதனால் வேணாலும் இருக்கலாம். நீங்கள் சுற்றி பாதுகாப்புங்கிறது. ஏன்னா இந்த நாட்டுக்கோழிகள் வந்து பார்த்தோன்னா கீரி நிறையா வந்து பிடிக்கும். அடுத்து நாய் வந்து நிறையா பிடிக்கும். இரவு நேரங்களில் பூனைகள் நிறையா வந்து பிடிக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து இதுக்கிட்டேருந்து நம்ம காப்பாற்றி கோழியை வளர்க்குறது ஒரு பெரிய சவாலான விஷயம் தாங்க. இதெல்லாம் குஞ்சுகளாக இருக்கும்போது பார்த்தோன்னா இந்த வல்லூர்னு சொல்லுவாங்க, ராசாலின்னு சொல்லுவாங்க எங்கள் ஏரியாவில். அவங்க வந்து பார்த்தோன்னா குஞ்சுகளை தூக்கிட்டு போயிடுவாங்க. ஒரு 100 கிராம் உள்ள குஞ்சுலாம் அசால்ட்டாக தூக்கிட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலை வந்து பார்த்தோன்னா கோழி வளர்க்குறது கொஞ்சம் சிரமமான விஷயம் தாங்க. நம்ம வந்து பார்த்தோன்னா நம்மகிட்ட எந்த அளவுக்கு பரப்பளவு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வளர்த்துங்க. இப்போ 2 ஏக்கரில் வந்து பார்த்தோன்னா 1000 கோழி கூட வளர்க்கலாம், 2000 கோழி கூட வளர்க்கலாம். ஆனால் கண்டிப்பாக அங்கங்கே இது மாதிரி சின்ன சின்ன கொட்டாயை போட்டுக்கணும். இது மாதிரி சின்ன சின்ன கொட்டையை அமைச்சு வைக்கணும். சின்ன சின்ன கொட்டையை எதுக்கு அமைச்சு வைக்கணும் பார்த்தோன்னா அது நிழல் கண்டிப்பாக தேவை. அல்லது நிழல் உருவாக்க முடியலனாக்கா பார்த்தீங்கன்னா நீங்கள் இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா முந்திரி தோட்டம் வச்சுருப்பாங்க, அல்லது பார்த்தோன்னா சவுக்கு தோட்டம், தேக்கம் தோட்டம், தோப்புகளில் ஈஸியாக வளர்க்கலாங்க. தோப்புகளில் வளர்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஆள் நடமாட்டம் அப்பப்போ இருக்கணுங்க. ஆள் நடமாட்டம் இல்லைன்னா கண்டிப்பாக நாய் வந்து தினமும் நோட்டம் பண்ணி ஒரு நாளைக்கு வந்து எல்லா கோழியும் சாப்பிட்டு போயிடுவாங்க. ஸோ ஆள் நடமாட்டம் இல்லைன்னா அந்த பண்ணை வேஸ்ட் ஆயிரும். வேஸ்ட் ஆகிறது மட்டும் இல்லாமல் குஞ்சுகளெல்லாம் நாய் தான் அதிகமாக பிடிச்சி போயிடுங்க. என்ன நோட்டம்னு பார்த்தோன்னா எந்த சைடாக ஓட்டம் இருக்குதா, வலி எங்கேயா ஏற்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணுங்க. இந்த நாயெல்லாம் வந்து பார்த்தோன்னா நம்ம என்ன தான் ஃபென்சிங் விட்டுருந்தாலும் பார்த்தோன்னா அடியில் காலால் பறித்து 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 அடியில் பூமிக்கு அடியில் பூந்து வெளில வந்துடுறாங்க, உள்ளுந்தானே வந்துடுறாங்க, வந்து 2-3 கோழியை தூக்கிட்டு போயிட்டுறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தா எனக்கு எப்படி ஏற்பட்ட இது என்னோடய அனுபவத்தில் ஏற்பட்ட பதிவு தாங்க. இதெல்லாம் நான் இது மாதிரி என் பண்ணையில் நிறைய இழப்புகளை சந்திச்சிருக்கேன். ஸோ அந்த இழப்புலாம் இல்லாமல் இருக்குன்னு பார்த்தோன்னா நீங்கள் இது போன்ற செயல்களை செஞ்சால் தான் இழப்புகளை தவிர்க்கலாம். இழப்புகளை தவிர்க்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம பண்ணை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம். நான் இப்போ வந்து பார்த்தோன்னா நான் சொல்லி இந்த ஆரம்பத்தில் சொன்னதான் 50 கோழி என்னோட இப்போ தாய் கோழி இருக்குது. நான் 50 கோழிக்கு வந்து பண்ணையில் நான் செலவு பண்ணக்கூடிய செலவு வந்து பார்த்தோன்னா 10 பைசா கூட கிடையாதுங்க. வெறும் 1 ரூபாய் செலவு கூட செலவு பண்ணாமல் நான் 50 தாய் கோழிகளை வளர்த்துட்ருக்கேன். இதுக்கு 1 ரூபா கூட செலவு பண்ணால் தீவன செலவு இல்லைங்க. என்னுடைய பண்ணையில் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், நான் கிட்ட 7-8 வருஷத்துக்கு மேலே நான் நாட்டுக்கோழியை வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன். என்னுடைய பண்ணையில் வந்து பார்த்தோன்னா நான் மெடிசன் அப்படின்னு சொல்லி காமிக்கிறது மெடிசன் பயன்படுத்துறதில்லை. எதனாலும் பார்த்தோன்னா மெடிசன் பயன்படுத்தினா மட்டும் என்ன ஆகிருப்பதுன்னா அந்த ஒரு வேக்சினேஷன் பண்ணாமே நம்ம பண்ணையில் கோழி வளர்த்துக்கிட்டோம். வேக்சினேஷன் ஜீரோ, இது வரைக்கும் பண்ணதில்லை. வேக்சினேஷன் பண்ணதில்லை, தடுப்பு மருந்துகள் எதையும் கொடுத்ததில்லை. என்னோடய பண்ணையில் வந்து பார்த்தோன்னா ஒரே ஒரு நாள் பார்த்தோன்னா 100 கோழிக்கு மேலே அம்மை நோயால் வந்து இறந்துச்சு. அன்னைக்கு கூட கவலைப்படலைங்க. அன்னைக்கு கூட இயற்கை மருத்துவம் தான், அந்த கீழாநெல்லி, இந்த கத்தாழை, மஞ்சள் இதெல்லாம் கலந்து தான் கோழிகள் கொடுத்தோமே தவிர அப்போ கூட மெடிசன் எடுக்கலைங்க. அதாவது நம்ம சொல்கிறது வந்து நாட்டுக்கோழிகள் மட்டும்தாங்க. மற்றபடி ஆடு மாட்டுக்கெலாம் அந்த இதுக்கு நான் அந்த சாப்டருக்கு வரல. ஒன்லி நாட்டுக்கோழிக்கு மட்டும் பார்த்தா நம்ம எந்த விதமான மருத்துவமும் பயன்படுத்துனதில்லை. ஸோ நாட்டுக்கோழி வந்துட்டும் எந்த மருத்துவமும் இல்லை, பாய்க்கெல்லாம் எல்லாத்துக்கும் பயன்படுத்துவோம். இது எதனாலும் பார்த்தோன்னா நம்ம நாட்டுக்கோழி கிடைக்கிறது 1 ரூபாய் இருந்தால் எனக்கு அப்படியே முழுவதும் ப்ராஃபிட், முழுவதும் லாபம் தாங்க. ஸோ அதனால் அந்த லாபத்தை எடுக்கணுங்கிறத அந்த மாதிரி நம்ம முயற்சி பண்ணி செஞ்சிட்ருக்கிறோம். நம்மக்கிட்ட மேய்ச்சல் நிலங்கள் நிறையா நம்ம கோழிகளுக்கு இருக்குது. இப்போ பார்த்தோன்னா மழை பெஞ்சிருக்கு, ஆங்காங்கே தண்ணி தேங்கி நிற்கிது. இந்த தண்ணி தேங்கி நிற்கிறதுல வந்து பார்த்தா கொசு தொல்லை உருவாகும் வாய்ப்பு தான். இருந்தாலும் வந்து பார்த்தோன்னா இப்போ இந்த ஒரே நாளில் மழை பெஞ்சுனா நம்ம உடனே மூடிடலாம். 2-3 நாள் தொடர்ந்து மழை பெஞ்சுனா அந்த தண்ணியை நம்ம மண் அள்ளி கொட்டி மூடிடுவோம். இப்போ ஒரு நாள் தான் மழை பெஞ்சிருக்கு, அந்த தண்ணி தேங்கி நிற்கட்டும், இதில் ஏதாவது புழு பூச்சிகள் உருவாங்கிறதுல அப்படியே விட்டுட்டோம். நம்ம சாயந்தரம் வந்து பார்த்தோன்னா மூடிடுவோம்.
ஸோ இது போன்ற இயற்கையாகவே நம்ம கோழிகளுக்கு உணவு பற்றாக்குறை ஏற்படுறதில்லைங்க. இன்னும் கொஞ்சம் கோழி அதிகமாகிடுச்சுன்னா அதுக்கு உணவு தேவை எப்படி இருக்குதுன்னு சொல்லி நம்ம நேயர்களுக்கு கண்டிப்பாக காமிக்கிறேன். இப்போதைக்கு இந்த கோழிகளுக்கு உணவு தேவைகள் போதுமான அளவு இருக்குது. அடுத்த வீடியோ பதில் ஒரு நல்ல தகவலோட நேயர்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.